M S Kumari fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட எம்எஸ் குமரி ஃபிஷ்ஷில் இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான நெடுவா, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு தான் இன்றைக்கி போட போகிறோம். அப்புறமா நெய் மீன் ஃபுல் மீன் வந்திருக்கு ஒரு கிலோ சைஸில். அப்புறமா மஞ்சப்பாறை, பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டு. அப்புறமா குதிப்பிலே ஆறு ஏழு நிற்கக்கூடிய சைஸு குதிப்பு. அப்புறமா பொன்னாரை. அப்புறமா வெலை மீன் வந்திருக்கு, கிலோவுக்கு மூணு தான் நிற்கும், அந்த மாதிரி சைஸ் வெலை மீன். அப்புறமா ப்ளூ நண்டு வந்திருக்கு. அப்புறமா வெள்ளை வாவல், நல்லா ஃப்ரெஷ்ஷான வெள்ளை வாவல், நல்ல நானூறு கிராம் சைஸ்லாம் இருக்கும். ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா கருப்பு வாவல், கிலோவுக்கு மூணு நிற்கக்கூடிய சைஸ் கருப்பு வாவல். அப்புறமா குதிப்பிலே உங்களுக்கு பன்னெண்டு பதிமூணு நிற்கக்கூடிய சைஸ் குதிப்பு. அப்புறமா ஃப்ளவர் இறாலு, நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் இறாலு. அப்புறமா பொட்டு நண்டு. அப்புறமா கனவா வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான கனவா. அப்புறமா இந்த மீன்களோட ரேட்டெல்லாம் இப்போ பார்த்துடலாம். நெடுவா வந்து இன்றைக்கி எழுநூற்றி இருபது ரூபா கொடுத்துருக்குறோம், நெடுவா துண்டு. அப்புறமா நெய் மீன் ஃபுல் மீன் வந்து உங்களுக்கு நானூற்றி எண்பது ரூபா கொடுத்துருக்குறோம். அப்புறம் மஞ்சப்பாறை துண்டு வந்து அறுநூற்றி எண்பது ரூபா கொடுத்துருக்குறோம். பெரிய சைஸ் குதிப்பு ஒரு கிலோ இன்னைக்கு அறுநூற்றி இருபது ரூபா கொடுத்துருக்குறோம். கருப்பு வாவல் முந்நூற்றி எண்பது ரூபா தான் கொடுத்துருக்குறோம் ஒரு கிலோ. அப்புறமா பொன்னாரை, பொன்னாரை நானூற்றம்பது ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறம் வெலை மீன் நானூறுரூபா கொடுத்துருக்குறோம். ப்ளூ நண்டு முந்நூற்றி எண்பது ரூபா தான் கொடுத்துருக்குறோம். வெள்ளை வாவல் எண்ணூற்றம்பது, நானூறு கிராம் சைஸ் எண்ணூற்றம்பது ரூபா கொடுத்துருக்குறோம். அப்புறமா குதிப்பு சின்ன சைஸு, குதிப்பு சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா தான் கொடுத்துருக்குறோம். சின்ன சைஸ்னால் ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, நல்லா தெளிவாக இருக்குது குதிப்பு. அப்புறமா இறால் வந்து ஐநூற்றி இருபது ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா பொட்டு நண்டு வந்து இன்றைக்கி என்ன ரேட்டு கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா தான் கொடுத்துருக்குறோம். நல்ல சைஸான நண்டு. கனவாவோட ரேட்டு வந்து இன்றைக்கி நானூற்றி இருபது ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்மளோட எம்எஸ் குமரி ஃபிஷ் மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. Double eight zero seven zero two zero four zero four அப்படிங்கிற நம்பருக்கு காலார் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நல்லா நம்மளோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டெய்லி வீடியோ வீடியோ யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நன்றி.